அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஆஞ்சநேயர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஆஞ்சநேயர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மூல நட்சத்திரத்தில் உதித்த வாயு புதல்வனே, மூல நட்சத்திரத்தில் உதித்த வாயு புதல்வனே, முத்திரை மோதிரத்தை சீதையிடம் கொடுத்த முதல்வனே, முத்திரை மோதிரத்தை சீதையிடம் கொடுத்த முதல்வனே, முத்திரை மோதிரத்தை சீதையிடம் கொடுத்த முதல்வனே. சீலம் மிகுந்த பலசாலியே நீ சஞ்சீவி மலையை பெயர்த்து தூக்கினாய். சீலம் மிகுந்த பலசாலியே நீ சஞ்சீவி மலையை பெயர்த்து தூக்கினாய். சீருடன் விளங்கும் இலக்குவனுக்கு மூலிகை சாறு தந்து மயக்கத்தை போக்கினாய். சீருடன் விளங்கும் இலக்குவனுக்கு மூலிகை சாறு தந்து மயக்கத்தை போக்கினாய், மயக்கத்தை போக்கினாய். மூல நட்சத்திரத்தில் உதித்த வாயு புதல்வனே, முத்திரை மோதிரத்தை சீதையிடம் கொடுத்த முதல்வனே. ஆலயத்தை நாங்கள் நாடிடுவோம், ஆஞ்சநேயா உன் முன் கூடிடுவோம். ஆலயத்தை நாங்கள் நாடிடுவோம், ஆஞ்சநேயா உன் முன் கூடிடுவோம். காலடியை பணிந்து சந்தம் பாடிடுவோம், காலடியை பணிந்து சந்தம் பாடிடுவோம். உனக்கு கனக மணிச்சரங்கள் சூடிடுவோம், கனக மணிச்சரங்கள் சூடிடுவோம். மூல நட்சத்திரத்தில் உதித்த வாயு புதல்வனே, முத்திரை மோதிரத்தை சீதையிடம் கொடுத்த முதல்வனே. நீலனும் நளனும் மாருதியே நீ கூறியதை கேட்டு, நீலனும் நளனும் மாருதியே நீ கூறியதை கேட்டு நிறைந்த மனத்துடன் கடலை கடக்க பாறைகளை போட்டு, நிறைந்த மனத்துடன் கடலை கடக்க பாறைகளை போட்டு பாலம் கட்டின ராமரும் நீயும் அதில் சென்று சதியை வென்று வந்தீர் சீதையை மீட்டு. பாலம் கட்டின ராமரும் நீயும் அதில் சென்று சதியை வென்று வந்தீர் சீதையை மீட்டு. பாலம் கட்டின ராமரும் நீயும் அதில் சென்று சதியை வென்று வந்தீர் சீதையை மீட்டு. அதுபோல் பரிவு தவழும் நீ பிரியமாயடியர்க்கும் அபயகரம் நீட்டு. பரிவு தவழும் நீ பிரியமாயடியவர்க்கும் அபயகரம் நீட்டு, அபயகரம் நீட்டு. மூல நட்சத்திரத்தில் உதித்த வாயு புதல்வனே, மூல நட்சத்திரத்தில் உதித்த வாயு புதல்வனே, முத்திரை மோதிரத்தை சீதையிடம் கொடுத்த முதல்வனே, சீலம் மிகுந்த பலசாலியே நீ சஞ்சீவி மலையை பெயர்த்து தூக்கினாய். சீருடன் விளங்கும் இலக்குவனுக்கு மூலிகை சாறு தந்து மயக்கத்தை போக்கினாய், மயக்கத்தை போக்கினாய். மூல நட்சத்திரத்தில் உதித்த வா.